நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம் இலங்கையில் வந்துட்டு பரந்தன் முல்லை தீவு ரோடுல வந்துட்டு பதினோரா கிலோமீட்டரில் ஒரு பாலம் உடஞ்சிருக்கிட்டு அந்த பாலத்தை கட்டி கொடுத்துருக்காங்க இந்தியன் ஆர்மியிலேருந்து இன்ஜினியர்ஸ் ஆனால் எங்களை வந்துட்டு அனுப்பிச்சிருக்காங்க நாங்கள் ஸ்டைக் ஒன் சாப்பர்ஸுலேருந்து வந்திருக்கோம் நாங்கள் டெய்லி பிரிஸு வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு போட்டு கொடுக்க போகிறோம் அவங்களுக்கு இந்த வழி வந்து முக்கியமான வழி அதனால் ஃபர்ஸ்ட் பெரியாரிட்டியில் இந்த பாலத்தை எங்களுக்கு கட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க எங்க எங்களால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு நாங்க கட்டி கொடுத்து இலங்கை மக்களுக்கு உதவி பண்ணுவோம் இந்தியா இலங்கையில இந்த மாதிரி நடந்ததுக்காக நாங்க ரொம்ப வருத்தப்படுறோம் ஆனா எங்களால வந்துட்டு இவ்வளவு உதவி பண்ண முடியுன்றப்ப நாங்க அதை நினைச்சு வந்துட்டு ரொம்ப பெருமைப்படோம் இந்த மாதிரி எவ்வளவு இடத்துல வந்துட்டு உடைஞ்சிருக்கு அதெல்லாம் வந்துட்டு நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்தியானால சரி செஞ்சு கொடுக்க முடியுன்றதை நம்புறோம் நாங்கள் கிளஞ்சி மாணவ நாங்கள் இந்த பரந்தன் வீதியில சரியான ஒரு சிரமத்தை எதிர்நோக்கி கொடுத்திருக்கோம் நாங்கள் அந்த பாலம் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு எங்களுக்கு அங்கே போயில இங்கே அலையம் போய் பலத்தக்காரரை கொண்டு போயிலாது சரியான ஒரு சிரமம் அங்க இருந்து இப்ப எங்களுக்கு இந்திய நானும் உதவி செஞ்சபடியா இருந்து இந்தியன ஒரு நேரடியா வந்து எங்களுக்கு இந்த பாலத்தை புரோகிச்சித்தார் என்று சொன்னபடியா எங்களுக்கு பெரிய ஒரு இலங்கை மக்கள் சார்பில் நாங்கள் ஒரு பெரிய ஒரு அதுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்க வேண்டிய கடமை ஒன்று நன்றியை தெரிவித்துக் பாலம் வந்து மிக முக்கியமான ஒரு பாலம் கிளர்ச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களை இணைக்கக்கூடிய ஒரு மிக பிரதானமான பாதை முப்பத்தி ஐந்து பாதை கடந்த டிப்பாப்புகளின் காரணமாக இந்த பாலம் வந்து முழுமையாக சேதமடைந்த நிலையில காணப்பட்டுக் கொண்டிருக்கு அதாவது முல்லைத்தீவு கிளர்ச்சி மக்கள் தன்னுடைய போக்குவரத்து மேற்கொண்டிருக்கு பாரிய சிறப்பு முகம் கொடுத்து வருகின்ற நிலைமையில எங்களுடைய இந்த நாட்டின் உதவி சீர முகமாக இந்தியாவினுடைய ராணுவம் வந்து இன்றைய தினம் இந்த பாலத்தை கற்ற பணிகளில் வந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறாங்க குறிப்பா இந்த பாலத்தை வந்து இலங்கை ராணுவமும் இந்திய ராணுவமும் இணைந்து ஒரு சகோதரத்தோடு இந்த பாலம் வந்து புறாமைக்கப்பட்டு வருகிறது இன்னும் இரண்டு தினங்களுக்கும் இந்த பாலம் வந்து முழுமையாக நிறைவு பெற்றும் அதை தொடர்ந்து கிளர்ச்சி முன்னத்தீவு மாவட்ட மக்கள் இந்த பாதையில வந்து பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும் சோ நாங்கள் அந்த மக்களாக நாங்கள் இலங்கை ராணுவத்திற்கும் இந்திய ராணுவத்திற்கும் எங்களுடைய மனமாத நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்